ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக நான் வந்து இந்த இயக்கத்தில் விசுவாசமாக ஏற்றத்தாழ்வுகளுக்கு மத்தியில் அதுக்கு பரிசாக இன்றைக்கு என்னை கட்சியை விட்டு நீக்கி இருக்கிறார்கள் என்பது மன சொன்னார் அதுதான் எங்களை சந்தித்திருக்கிறப்ப என்னட்ட போன்ல பேசுறப்ப எல்லாம் கடந்த ரெண்டு மூன்று மாதங்களாக தான் சொல்லி வந்தேன் அதனால் ஒரு புரட்சித்தலைவர் கண்ட இயக்கத்தில் அம்மாவின் இயக்கத்துல இன்றைக்கு எனக்கு தெரிந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ஒரு மூத்த நிர்வாகி அவர் அவர் என்ன ஊடகத்துல நாளைக்கு எப்படி இன்னைக்கு இன்னைக்கு அவர் பிரஷ பாக்கலாம் என்ன இல்ல பாக்கல காலையில பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு ஆமா வந்து பாத்துக்காரு நாளைக்கு அவர் மூத்த நிர்வாகி நாளைக்கு அவர் நாங்கள் நல்லா அண்ணனாக மதிக்கக்கூடியவர் அவர் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட பேசுறது கூட பசும்பன் வந்தப்ப நான் சொன்ன ஊடகத்துல அவர் விருந்தாளியா வந்திருக்கிறாரு நாங்க அரசியலுக்காக அவரை அழைத்து வரவில்லை அவர் தொலைபேசியில எங்கள்கிட்ட பேசி நானும் இந்த ஆண்டு வருகிறேன் உங்களோட ஏன்னா அம்மா அவர்களோட பல ஆண்டுகள் அவர் வந்து அம்மா அவர்கள் வருவதற்கு முன்பு அங்க வந்து அந்த பாதுகாப்பை சரியா சொல்லக்கூடியவர் இன்றைக்கல்ல எனக்கு வந்து அவர் புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு எண்பத்தி ஏழு அம்மா வந்து ஜேனியா செயல்பட்ட காலத்தில இருந்து கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாக எனக்கு நன்றாக தெரிந்த ஒரு நண்பர் அவர் எழுபத்தி ஏழு சட்டமன்ற உறுப்பினராக செயலாற்றி வந்தவர் அம்மா அவர்களுக்கு மிகவும் விசுவாசமாக செயல்பட்டவர் உயர்வு தாழ்வு வந்தாலும் கட்சியை விட்டு போனப்பையும் எவ்வளவு இடர்பாடுகள் அம்மாவுக்கும் இயக்கத்திற்கும் பொழுதெல்லாம் விசுவாசத்தோடு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அம்மா அம்மாவர்கள ஆதரவாக இருந்தவர் அவர் அதனால அவரை பற்றி நாம் எதுவும் பேசும் பொழுது கவனமாக பேச வேண்டும் என்று நினைக்கிறேன் நீங்கள் அரசியலாக பார்க்கிறீர்கள் நான் அம்மா அவர்கள் அன்றைக்கு ஜே செயல்பட்ட பொழுது தமிழ்நாடு முழுவதும் அந்த ஓபன் வேளா உட்கார்ந்து வருவாங்க உட்கார்ந்து வர்றப்ப எங்களுக்கு அன்றைக்கே அவர் தான் முன்னாடி அம்மாவுடைய புரோகிராமெல்லாம் கிராமம் கிராமமாக பல மாவட்டங்களுக்கு சென்றப்ப மறைந்த பெரியவர் எஸ் எஸ் அவர்களும் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் தான் அம்மாவுடைய டூர் புரோகிராம அப்பயே ஃபிக்ஸ் பண்ணாங்க இன்றைக்கு அல்லது இப்பல்ல அவங்க முதலமைச்சர் தொண்ணூற்றி ஒன்றுக்கு பிறகு அல்ல எண்பத்தி ஏழில் எனக்கு தெரிஞ்சு செப்டம்பர் பதினைந்து அண்ணா பிறந்தநாள் அன்றைக்கு அம்மா வந்து தஞ்சை மாவட்டத்தில் அப்ப இருபது தொகுதியாக இருந்த ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டத்தில் முதன் முதலாக மக்கள் சந்திப்பு கிராமம் கிராமமாக சென்றார்கள் அப்பெல்லாம் இப்ப மாதிரி வேனில் லிஃப்ட் கிடையாது ஏறி இறங்குற மாதிரி அப்பெல்லாம் மேலே அம்மா ஓபன் லாரி மாதிரி ஜாக்கியை போட்டு கீழே ஃபிட் பண்ணி மேலே ஓப்பன் வேனில் உட்காந்துருப்பாங்க அப்போ வேனில் பாதுகாப்புக்காக நான் மேலே அம்மாவுக்கு உறுதுணையாக பின்னாடி அமர்ந்திருக்கிறப்ப அந்த டூரே எல்லாம் எண்பத்தி ஒம்பது ஜனவரி தேர்தல் உட்பட எண்பத்தி ஒம்பதுல ஜனவரி இருபத்தி ஒன்று நினைக்கிறேன் தேர்தலும் அதை நடந்துச்சு அந்த தேர்தல் சமயத்திலே அவர் அப்ப பெரியவர் எஸ் டி அவர்களும் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் தான் அம்மாவை வந்து எல்லா மாவட்டங்களுக்கும் அழைத்து செல்லும் பொழுது ஒரு பம்பரம் போல செயல்படுவார் பதவியில் இருந்தாலும் இல்லை என்றாலும் செங்கோட்டையன் அவர்கள் கடைசி காலம் வரை அம்மாவுடைய பேர் பேசினாங்க அப்படி இல்ல அவர் வந்து ஒரு ஆர்கனைசர் அவர் வந்து சிறந்த நிர்வாகி கிளைக்கழக செயலாளராக எழுபத்தி ரெண்டுல புரிஞ்சித்தலைவர் காலத்தில் பஞ்சாயத்து தலைவராக இருந்து தனது அரசியல் வாழ்க்கையை தொடங்கியவர் இளம் வயதில் இருபத்தஞ்சி வயதிலேயே இருபத்தி ஆறு வயதிலேயே இருபத்தி ஏழில் சட்டமன்ற உறுப்பினர் வந்து தொடர்ந்து அவர் சட்டமன்ற உறுப்பினராக எனக்கு தெரியும் தொண்ணூற்றி ஆறு உறுமுறை தான் தோற்றாருன்னு நினைக்கிறேன் தொண்ணூற்றி ஆறில் வண்டி தான் மற்றபடி அவர் வந்து அவர் ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறார் என்று ஏதாவது தெரிந்தால் அவர் என்ன பேசுகிறார் என்பதை பார்த்துவிட்டு அதுக்கு பிறகு தை சொல்வது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அவருக்கு ஒரு உங்களுடைய பார்வை ஒன்று நீங்க கேக்குற கல்வியை நான் தப்பா சொல்லல பட் எனக்கும் அவருக்குமான அந்த உறவு நட்பு என்பது கிட்டத்தட்ட நாற்பது நாற்பது ஆண்டுகளாக உள்ளது இன்னும் சொல்ல போனா தொண்ணூத்தி ஒன்பதுல அம்மா அவர்கள் என்னை முதல் முறையாக பாராளுமன்ற வேட்பாளராக நிறுத்திய பொழுது என்னை கோபிச்செட்டிப்பாளையத்தில் வேட்பாளராக நடத்த வேண்டும் என்று அம்மாவிடமே வந்து அவர் சொன்னார் ஏன்னா நாங்களாம் அந்த எண்பத்தி ஏழுகள்ல கட்சியெல்லாம் தாண்டி அண்ணன் தம்பிகளாக நாங்கள் பழகியவர்கள் அவர் போல அம்மாவுக்கு ரொம்பவும் பிடித்த சில தலைவர்கள் இருக்கிறார்கள் சில பேர் இன்றைக்கு இல்லை மறைந்து விட்டார்கள் அவர்கள் எல்லாம் அப்பொழுது நான் அம்மாவுடைய ஒரு நிழலாக இருந்த சமயத்துல அவரோட நெருங்கி பழகின்ற வாய்ப்பு இருந்துச்சு அந்த காலகட்டத்தில் அதனாலதான் சொல்றேன் நான் அரசியலாக பேசவில்லை அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் மிக வருத்தமாக நேற்று கூட நான் தொலைக்காட்சியில் பார்த்தாக்க மிகவும் வருத்தத்துடன் அவர் சொல்லியிருந்தார் அதனால நாளைக்கு அவர் என்ன அவர் மீடியாவில் என்னைக்கு பேசுறாரோ அதை தெரிந்து கொண்டே அதற்கு பிறகு நான் பேசுவது தான் நான் மரியாதையாக இருக்கின்றது சட்டமன்ற ராஜினாமா பண்ணது அதிமுகவுக்கு பின்னடைவா இல்லை அதிமுக ஒருங்கிணைப்பு குழுக்க பின்னடைவா யாருக்கு பின்னடைவே என்று என்பது தெரியும் தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை அரசியல் கட்சிகளுக்கும் தெரியும் தலைவர்களுக்கும் தெரியும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியும் அதுதான் உண்மை யோகத்தை வீழ்த்துவதற்காக அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு எங்களோடு பயணித்துக் கொண்டிருப்பவர்கள் பண்ற எங்களோடு பயணித்துக் கொண்டிருப்பவர் கரெக்டா அதனால அவர் ஒரு முடிவு ஏன்னா இரண்டு நாட்களுக்கு முன்பு கூட இருபத்தி மூன்றாம் தேதி

திரு விஜய் அவர்களை சந்தித்தது பற்றியும் என்னிடம் அவர் எதுவும் பேசவில்லை எல்லாவற்றையும் தாண்டி அவர் மீது எனக்கு மிகுந்த மரியாதை உண்டு அவர் ஊடகத்தில் எதுவும் பேசிய பிறகு பிறகு நாம வந்து அதை பற்றி தான் பேசுவதுதான் அவரும் வந்து இப்ப புரட்சி தலைவர் காலத்திலிருந்து இயக்கத்தில் இருப்பவர் அமைச்சரெல்லாம் இருந்தவர் அதை நானும் பார்த்த தொலைக்காட்சின அதுபோல அமைச்சர் சேகர்பாபு எங்களுடைய பழைய சகாதான அவரு அவர் போய் அவரை பார்த்து பேசி அதெல்லாம் தொலைக்காட்சியில பார்த்த பொறுத்திருப்பு அவசரப்பட்டு கேள்விகள் சரி ஆனா அவர் வந்து சில பேர் சொன்ன மாதிரி பைலட்லாம் கிடையாது ஒரு சிறந்த நிர்வாகி அவரை கொங்கு நாட்டு தங்கம்னு எல்லாரும் சொல்லுவாங்க கட்சியில் உள்ளவங்க ஒரு மென்மையானவர் எல்லோரிடமும் நன்றாக பழகக்கூடியவர் நன்றாக கட்சி பணி செய்யக்கூடியவர் அவரை பற்றி நாம் ஏதாவது இந்த நேரத்தில் சொல்வதே அவருக்கு மன வருத்தத்தை கொடுக்க கூடாது அந்த முறையில் எனக்கு ஒரு அண்ணனாக மூத்த அண்ணனாக நினைக்கிட்டேன் அதனால வந்து அவர் ஏதோ பேசிட்டோம் அதுக்கப்புறம் வந்தவர்

அண்ணன் முத்துசாமி அவர்கள் அப்பொழுது அங்க அமைச்சராக இருந்தார் அங்க பதினோரு தொகுதிகள் நினைக்கிற பதினோரு எம்எல்ஏகள்ல ஏழு பேர் செங்கோட்டையனோட தான் இருந்தாங்க அவரை சேர்த்து அம்மாவுக்கு ஆதரவாக அப்பொழுது மாவட்ட செயலாளர் அந்த காலகட்டத்திலிருந்து எனக்கு அவர் தெரியும் அது அவருடைய முடிவு என்பது எதற்காக எடுத்தார் இல்ல என்ன என்பது அவர் நிச்சயம் சொல்லுவார்ல அதனால நான் அவர்கிட்ட ரெண்டு நாளா பேசவும் இல்லை நேற்று ஊடகங்கள்லாம் அந்த செய்தி வந்தாலும் நாங்க வெளியூர்கள் வந்ததுனால ஊடகத்துல வர செய்தியை வைத்து அவரு வயதில் மூத்தவர்கிட்ட அண்ணனாக மதிக்க பேசுவது நன்றாக இருக்க கூட இருக்காதுன்னு தான் இது வரைக்கும் பேசல எப்படி என்கிட்ட பேசுவார் அவர் அதனால அதுக்கப்புறம் நான் அவரை பற்றி பேசும் பொழுது எதா இருந்தாலும் அரசியல் எல்லாம் தாண்டி எங்களுக்கு அவர் மீது மிகுந்த மரியாதை உள்ளது அதனால நான் இது வரைக்கும் பேச வருது பொறுத்திருந்து பாருங்க இப்போ வந்துட்டு கூட்டணி வாய்ப்பு இருக்கிறோம் அதாவது நாங்கள் எந்த ஒரு கட்சியுடனும் இதுவரை முடிவு செய்யவில்லை நான் படம்பரேன் உங்களுக்கு சொல்லிருக்கேன் சில கட்சிகள் அவர்களது கூட்டணிக்கு நாங்க வர வேண்டும் என்று எங்களோடு பேசி வருவது உண்மை ஆனா அது எந்த கட்சிகள் என்னன்னு இந்த நேரத்துல பேசுவது

தமிழ்நாட்டு நலனுக்காக தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக கவர்னர் அவர்கள் செயல்படுவது அது மாதிரி செயல்படுவதுதான் சிறப்பாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன் தீவிரவாதிகளோட தமிழ்நாடு மாறுது பிளஸ் வந்து தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கற மாட்டேங்கிறாங்க ஆங்கிலத்தில் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு அதுக்கு நீங்க முதல்வர் வேற சொல்லியிருக்காரு தகுதி தகுதி தரக்குறைவான பேச்சு முதல்வர் சொல்லியிருக்காரு அதை எப்படி பார்த்து தமிழ்நாட்டில் தீவிரவாதம் இருக்கா என்ன எனக்கு தெரியாம சொல்லுங்கம்மா தீவிரவாத தீவிரவாதிகள் அது ஊடுருவல் இருக்கா இல்ல எங்கேயாவது தீவிரவாதிகள் தாக்குதல் இருக்கா நான் உடனே திமுகவுக்கு ஆதரவா பேசுறேன்னு நீங்க சொல்ல ஆரம்பிப்பீங்க நான் எதையுமே யதார்த்தத்தை தான் நான் சொல்லுவேன் தமிழ்நாட்டில் ஒன்னும் தீவிரவாதிகள் முகாமோ தீவிரவாதிகளோ இருப்பதாக சும்மா பொய்யா சொல்லக்கூடாது சட்டப்பொழுது இப்ப இந்த காலத்துல இந்த போதை மருந்து பழக்கத்தால சட்டம் குழுந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு என்பது உண்மை அதை முதலமைச்சர் இரும்பு கரம் கொண்டு தடுக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய நிலைப்பாடு அதே போல தமிழ் ஆங்கிலம் ஆங்கிலம் தான் வளருது தமிழ்நாட்டுல தமிழ் வளரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன்

தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் அந்த அரசாங்கத்தை நமக்கு பிடிக்குதோ இல்லையோ ஆட்சியாளர்களை நமக்கு பிடிக்குதோ இல்லையோ தமிழ்நாட்டு மக்கள் அறுதி பெரும்பான்மையோட ஒரு ஆட்சிக்கு வாய்ப்பு அளித்திருக்கிற அவர்கள் மக்கள் நலன் சார்ந்து கேட்கிற கோரிக்கைகளை மத்திய அரசு தாயுள்ளத்தோடு அருகே அதை அதை திட்டங்களுக்கு நிதி ஒதுக்க வேண்டும் என்பதுதான் நமது எல்லோருடைய வேண்டுகோளை தான் இப்ப கூட டெல்டா பகுதியில் அந்த ஈரப்பதத்தை விவசாயிகள் கோரிக்கை அது மலையில கடுமையான மலையில டெல் பயிர்கள்லாம் அதுல பாதிக்கப்பட்டிருக்க இருபத்தி ரெண்டு சதவீதமாக ஈரப்பதத்தை உயர்த்தி கொள்முதல் செய்ய வேண்டும் என்பது விவசாயிகளின் கோரிக்கை அதை அரசாங்கத்திட்ட வைக்கிறாங்க தமிழ்நாடு அரசாங்கம் அதை மத்திய அரசு கேட்கிறாங்க இதுல இங்கே யார் ஆட்சியில இருக்காங்க என்பதை எல்லாம் தாண்டி மத்திய அரசாங்கம் தாய் இல்வத்தோடு தமிழ்நாட்டு மக்களை அவர்களின் கஷ்டங்களை போக்குவதற்கு அதற்கான நிதியை யார் ஆட்சியில் தமிழ்நாட்டில் இருந்தாலும் அதற்கான திட்டங்களுக்கான நிதியை கொடுக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமும் அதுதான் தமிழ்நாட்டில் மெட்ரோ ரயில் திட்டத்தை கேட்ட கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி முதல்வர் இன்னைக்கு விமர்சித்தார் சார் அது முதல்வர் ஏதாவது விமர்சிக்கிறாரு மெட்ரோ ரயில் திட்டம்ங்கிறது தமிழ்நாட்டுல இப்ப மக்கள் தொகை நகரங்களில் தான் மாநகராட்சி நகரங்கள் அதை நோக்கிதான் கிராமங்கள்ல இருந்து மக்கள் நிறைய குடிபெயர்ந்து தான் வேலை வாய்ப்புகள் அதிகமாக அங்கே தான் பணிகள் இருக்கிறதுனால பிசினஸ் இருக்கிறதுனால நிறைய கிராமங்கள்ல இருந்து நகரங்கள்ல மக்கள் குடியேறி வருகிறார்கள் போக்குவரத்து நெரிசல் இப்ப நான் கூட தொலைக்காட்சியில் ஊடகத்தில் பார்த்தேன் பதினைந்து நிமிடத்துக்கு ஒரு கார் விற்கிது தமிழ்நாட்டில் இந்தியாவில் சொல்ற அளவுக்கு வாகன நெரிசல் அதிகமாக அதனால ஒரு தொலைநோக்கு பார்வையோட மெட்ரோ ட்ரெயின் கொண்டு வர்றதுங்கிறது வந்து மக்கள் நலன் கருதி தானே அந்த இது அதுபோல ஒரு தொலைநோக்கு பார்வையோட வருங்காலத்தில் பாதிப்பு இல்லாமல் இருப்பதற்கு மக்கள் போக்குவரத்து நெரிசலால் பாதிப்பு வராமல் இருக்குவதற்கு தொலைநோக்கு இப்ப எப்படி போர் லைன் கொண்டு வரோம் அதே மாதிரி மெட்ரோ ட்ரெயின் வருவது முக்கிய நகரங்களில் வருவதுங்கிறது நல்ல திட்டம் தான் அதுக்கு மத்திய அரசு உறுதியாக நிதி ஒதுக்க வேண்டும் அதிமுக ஒன்றிணைக்க அடுத்த கட்ட நடவடிக்கையா இது பண்றது என்ன மாதிரி நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் துரோகத்தை வீழ்த்தினாதாங்க அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் வீழ கூடிய அண்ணன் செங்கோட்டையன் என்ன அவராக போய் நீங்க சொல்ற மாதிரி விஜய சந்திக்கிறாரு ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் அந்த இயக்கத்தில் எத்தனையோ ஏற்ற வந்த வந்தபொழுது தலைமைக்கு விசுவாசமாக இருந்தவர் இப்பொழுது கூட தலைமையாக இருக்கிற பழனிச்சாமி தான் இவர் துரோகிங்கிறார தவிர இவர் ஒரு வார்த்தை தவறாக சொல்லவில்லை ஏற்று கூட அவர் தொலைக்காட்சி பேட்டியில் ஐம்பது ஆண்டுகள் நான் அந்த கட்சியில இருந்திருக்கேன் எனக்கு கிடைத்த பரிசுதான் இருந்தும் மனவருத்தோடு சொல்றாரு அதனால துரோகம் வீழ்த்தப்படுவதற்கு காலம் வரும் இந்த தேர்தல் அறிக்கார காலமாக இருக்கும் என்று நம்பிக்கிறேன் ஆரம்பிக்க போகணும் ஆரம்பிச்சு சரி சரி நான் அவர்கிட்ட இன்னும் பேசலை அவர்கிட்ட பேசிவிட்டு நான் நீங்கள் சொன்னதை கேட்டு அவர் ஆரம்பிக்கிறேன் டிசம்பர் பதினஞ்சாக்கு ஏதோ முடிவிடுன்னு சொல்லியிருக்கார் நான் பிரகேஷில் பார்த்தேன் உண்மை நான் பேசல பேசலை ரொம்ப நாள் ஒருவா சமீபத்தில் நான் அவர்கிட்ட பேசல

மாற்றுத்திறனாளி வரை போராடுகிறார்கள் தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றவில்லை என்றுதான் மூன்று ஆண்டுகளாக எல்லாரும் அதற்காக குரல் கொடுத்து வருவோம் ஆனா இருபத்தி நாலு தேர்தலில் பாத்தீங்கன்னா திமுக கூட்டணிக்கு தான் மக்கள் முப்பத்தி ஒன்பது தொகுதி நூத்துக்கு நூறு கொடுத்திருக்காங்க அதனால மற்ற கட்சிகள் அதை பற்றி யோசிக்க வேண்டும் என்னதான் இவ்வளவு பிரச்சனைகள் இருந்து நாம எல்லாம் ஆட்சிக்கு எதிராக குரல் கொடுக்கிறோம் போராட்டங்கள் நடத்துறோம் சம்பந்தப்பட்டவர்கள் போராட்டம் நடத்த அவர்களுக்கு ஆதரவு ஆனா மக்கள் வந்து இருபத்தி நாலு தேர்தலில் எதிராக வாக்களித்தையும் நூத்தி முன்னூறு சதவீதம் அவர்களுக்கு வாக்களிக்கிறார்களே இதுல எங்க பிரச்சனை இருக்கு எதை சரி செய்ய வேண்டும் என்று மற்ற கட்சிகள் தான் யோசிக்கிறது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அமமுக தலைமையில கூட்டணி மையமா இல்ல அமமுக கொஞ்சம் பொறுமையா சொன்ன ஊடகத்துல இப்ப இப்ப சொல்றேன் இப்ப வந்து நான்கு முனை போட்டி இருக்கு நீங்க எதிர்பாராத திருப்பங்கள்லாம் ஏற்பட்டு புதிதாக கூட்டணி அமைவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிருக்கேன் அதை நோக்கி சில நகர்வுகளில் நடந்து கொண்டிருக்கிறது என்பது எனக்கு தெரியும் அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க

மாவட்ட செயலாளர்கள் மற்ற நிர்வாகிகளை பேசுறப்ப எல்லா பகுதியிலும் நடக்கிறது வாக்காளர் பட்டியல் சரி செய்திருக்கலாம் உறுதியாக டிசம்பர் நாலு வரை பத்தாதி நினைக்கிறேன் இன்னும் அதிகப்படுத்தா சரியா இருக்கும் அரசாங்கம் அவர்களுடைய தேர்தல் சொன்னது நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கறது எல்லாருடைய அவர்களுடைய கோரிக்கையை தான் அரசு நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் நம்மளது வேண்டுகோள் சரி